இயக்குனர் பாலா பிறந்த பொழுதே இறந்து விடுவார் என்று தெரிவித்த மருத்துவர், அதையும் தாண்டி வளர்ந்து வந்த பாலா 6ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதே பீடி குடிப்பது, 8ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது கஞ்சா குடிப்பது, பெற்றோர் இடத்தில் பணத்தை திருடுவது, சொந்த கிராமத்துக்கே நெருப்பு வைத்து ஊர் மக்களால் தாக்கப்பட்டது, போலி பொருட்களை அடகு கடையில் அடகு வைத்தது என தனது இளமை காலம் பற்றி பாலா கூறிய தகவல்கள்தான் இவை. பாலாவின் வாழ்வில் அவரது இளமை காலத்தில் நடந்த பல சுவாரஸ்யமான தகவல்களையும், அவர் இயக்கத்தில் வெளிவந்த Sethu என்ற படம் திரையரங்கில் 10 நாட்களுக்கு பிறகு வரவேற்பை பெற்றது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த படம் எடுப்பதற்கு பாலா அவர்கள் 4 ஆண்டு காலம் செலவிட்டுள்ளார். அதன் பின் நடந்த பல கசப்பான மற்றும் சுவாரஸ்யமான தகவல்கள், அவரது பூர்வீக ஊரில் அவரது பழைய வீடு மற்றும் தற்சமயம் அவர் கட்டியுள்ள பிரம்மாண்டமான புதிய இல்லம் இரண்டையும் நாம் இன்று காண உள்ளோம். இப்போ நம்ம நிற்கக்கூடிய இடம்தாங்க தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரியகுளம். இந்த ஊரில் தாங்க இயக்குனர் பாலா அவங்களுடைய பழைய வீடு, தற்சமயம் அவர் புதிதாக கட்டியிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான வீடு ரெண்டுமே இருக்குது. நம்ம முதல்ல அவர் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கக்கூடிய அவருடைய புதிய வீட்டை பார்த்துக்கிட்டே பாலா பற்றி நீங்கள் அறியாத பல சுவாரஸ்யமான தகவல்களையும் பார்க்கலாங்க. இயக்குனர் பாலா அவர்கள் ஜூலை 11, 1966 தேனி மாவட்டம் உத்தமபாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாராயண தேவன்பட்டி அப்படின்ற ஊரில் பிறந்தவர் தாங்க. இயக்குனர் பாலா அவர்களுடைய இயற்பெயர் பாலா பழனிசாமிங்க. பாலாவுடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா, தந்தை வங்கி ஊழியராக பணியாற்றியிருக்காங்க. தாயார் வீட்டில் தாங்க இருந்திருக்காங்க. பாலா உடன் பிறந்தவங்க பாலாவையும் சேர்த்து மொத்தம் 8 பேருங்க. பாலா பிறக்கும் பொழுதே உடல் மெலிந்த நிலையில சபல பிள்ளையா பிறந்திருக்காரு. இதனால மருத்துவர்கள் பாலாவுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி வளர்க்கணும், இல்லைன்னா இவர் குழந்தை பருவத்தை தாண்டதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு பெற்றோருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. 8 பேருக்கு நடுவுல இவங்க பெற்றோரால பாலாவுக்கு சிறப்பு கவனம் கொடுத்து வளர்க்க முடியாததுனால பாலா அவர்களது பாட்டி கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. இதனால சிறு வயதிலிருந்தே பாலா அவர்கள் தன்னுடைய பாட்டியின் அரவணைப்புல தான் வளர்ந்து வந்திருக்காரு. பாட்டியோட அரவணைப்புல வளர்ந்து வந்த பாலா அவர்களுக்கு சின்ன வயசுலேயே அதிகப்படியான கோபம் வருமாங்க. இந்த கோபத்தின் காரணமா பாலா அவர்கள் வெளியில போனாலே ஏதாவது ஒரு பிரச்சனையோட தான் வீட்டுக்கு வருவாராம். இதனால தினமுமே அவர் வீட்டு வாசல்ல ஏதாவது ஒரு பஞ்சாயத்து கண்டிப்பா இருக்குமாங்க. அதே மாதிரி ஊர் பெரியவங்க யாராச்சும் புத்திமதி சொன்னா அவங்கள தகாத வார்த்தைகளில் அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுறது, அதே மாதிரி தன்னுடைய பெற்றோர்கள் மற்றும் பாட்டிக்கிட்ட தெரியாமல் பணத்தை களவாண்டுட்டு போய் அதை செலவு செய்கிறது அப்படின்னு பாலா அவர்கள் அவரது இளமை காலத்தில் தாந்தோன்றித்தனமா யாருடைய கட்டுப்பாடும் இல்லாமல் வளர்ந்துருக்காருங்க. இந்த மாதிரியான களவாணித்தனங்களை பண்ணிக்கிட்டு ஊருக்குள்ள தெரிஞ்சதுனால ஊர் மக்களால இவருக்கு அபேஸ் பாலையா அப்படின்னு புனைப்பெயர் சூட்டப்பட்டு அந்த பட்ட பெயரை சொல்லி தான் ஊர் மக்கள் இவரை கூப்பிட்டுருக்காங்க. சின்ன வயசுலேயே ஊருக்குள்ள அலப்பறையை கொடுத்துக்கிட்டு இருந்த பாலா அவர்களுடைய பள்ளி வாழ்க்கையை பத்தி நம்ம சொல்லவே வேண்டியதில்லைங்க. சின்ன வயசுலேயே வீட்டில இருந்து டானு பை மூட்டை எடுத்துட்டு கிளம்பக்கூடிய பாலா அவர்கள் பள்ளிக்கு எதிர் திசையா இருக்கக்கூடிய மலை அடிவாரத்துக்கு போயிடுறதான் வழக்கமாங்க. அங்கே 2 நண்பர்களோட பிளாக்கு விளையாடுவது, கிட்டிப்பல் விளையாடுவது, பீடி குடிப்பதுன்னு அங்கே தனது பொழுதை கழிச்சிருக்காரு. இது பள்ளி நிர்வாகத்துக்கு தெரிய வந்து அவரை சிறு வயதிலேயே பள்ளியிலிருந்து இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ந்து 4-5 பள்ளிகளில் பெற்றோரின் வற்புறுத்தலின் பேரில் சேர்க்கப்பட்டிருக்கிறாரு. இதே போல அவருக்கு நடுவுல கஞ்சா குடிக்கும் பழக்கமும் வந்திருக்குதுங்க. இதனால பள்ளி நிர்வாகம் தொடர்ந்து இவரை பள்ளியில சேர்க்கறதுக்கு மறுத்திருக்கிறாங்க. தன்னோட ஊரை சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து பள்ளி நிர்வாகத்துக்கும் பாலாவை பத்தி தெரிஞ்சதுனால இனி பள்ளிக்கு போறதுக்கு வாய்ப்பே இல்லாம இருந்திருக்குது. இதனால இனிமே வேலைக்கு போறது அப்படின்னு பாலா முடிவு பண்ணி தன்னோட கிராமத்திலேயே தன்னோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஈயப்பட்டறையில ஈயம் பூசக்கூடிய வேலையில சேர்ந்திருக்காருங்க. ஈயப்பட்டறையில உதவியாளரா பாலா சில மாசங்கள் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு சமயத்துல ஈயப்பட்டறையில இருக்கக்கூடியவங்களுக்கு வெளியில வேலை வந்ததுனால கடையை பார்த்துக்க சொல்லி பொறுப்பை பாலா கிட்ட ஒப்படைச்சிட்டு இவங்க எல்லாம் வெளியில வேலைக்கு போயிருக்காங்க. ஆர்வ மிகுதியில உதவியாளரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த பாலா அவர்களுக்கு நேரடியா ஈயம் பூசணும்னு ஆசை வந்து யாரும் இல்லாத நேரத்துல ஈயம் பூசக்கூடிய வேலையை செஞ்சிருக்காருங்க. அதாவது நெருப்பை பற்ற வச்சு ஈயம் பூசுவதற்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கப்ப நெருப்பு பக்கத்துல இருந்த வைக்கப்போர்ல பரவி மொத்த ஈயப்பட்டறையும் எரிஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம பக்கத்துல கிராமத்துல இருக்கக்கூடிய 2 வீடுகளும் சேர்ந்து எரிஞ்சிருச்சாங்க. இதனால ஆத்திரமடைஞ்ச ஈயப்பட்டறை ஓனரும் பக்கத்து வீட்டுக்காரர்களும் பாலாவை பிடிச்சி அடிச்சதுல பாலாவோட வாய் கிழிஞ்சு ரத்தம் ஊத்துற அளவுக்கு ஆயிருக்குதுங்க. இதன் பிறகு ஈயப்பட்டறை வேலையும் விட்ட பாலா அவர்கள் ஊரை சுத்துவதையே வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இது போல சமயத்துல தான் பாலா அவர்களுடைய தந்தைக்கு மதுரைக்கு பணி மாறுதல் கிடைச்சிருக்குதுங்க. இதனால பாலா அவங்க குடும்பத்தோட மதுரைக்கு இடம்பெயர்ந்திருக்காங்க. மதுரைக்கு போன பிறகு மீண்டும் பாலா அவர்கள் பள்ளியில சேர்ந்திருக்காருங்க. தொடர்ந்து எப்படியோ பள்ளி படிப்பை முடிச்ச பாலா அவர்கள் கையோடு கல்லூரி, அமெரிக்கன் கல்லூரியில சேர்ந்து கல்லூரி படிப்பையும் முடிச்சிருக்காருங்க. கல்லூரி படிப்பை முடிச்சாலும் தன்னுடைய பெற்றோர்கிட்ட நல்ல பெயர் வாங்காத பாலா அவங்க நம்பிக்கையை சம்பாதிக்கலைங்க. அதனால ஊரை விட்டு கிளம்பணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. உடனடியா சென்னையில போயிட்டு சினிமா சம்பந்தப்பட்ட வேலையில சேரப்போறேன் அப்படின்னு தனது நண்பர்கள்ட்ட தகவலை தெரிவிச்சு இதனால பண உதவியும் தனது நண்பர்கள்கிட்ட கேட்டிருக்காரு. அவங்க நண்பர்களும் சிறிதளவு பணம் கொடுத்து உதவினாலும் அந்த பணம் சென்னைக்கு வர பத்தாத காரணத்தினால அந்த சமயத்துல மதுரையில அழகர் திருவிழா நடந்திருக்குதுங்க. இந்த திருவிழாவில் லெமன் சாதம், தயிர் சாதம்னு பொட்டணம் போட்டு வித்தா நமக்கு சென்னைக்கு போறதுக்கான பணம் கிடைச்சிரும் அப்படின்னு முடிவு பண்ணி தனது நண்பர்களோட சேர்ந்து சாத பொட்டணத்தை போட்டு வியாபாரம் பண்ணியிருக்காருங்க.
அது பெரிய அளவுல கை கொடுக்கல. இதனால வியாபாரம் பார்த்தோ தொழில் பண்ணியோ பணம் சேர்க்க முடியாது அப்படின்னு முடிவு பண்ண பாலா தனது நண்பரோட சேர்ந்து பக்கத்துல இருக்கக்கூடிய வாட்ச் கடையில போயிட்டு 200 ரூபான்னு 4 வாட்ச் வாங்கியிருக்காங்க. அந்த வாட்சை எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அடகு கடைகளுக்கு போயிட்டு அந்த வாட்சை சிங்கப்பூர் வாட்ச் அப்படின்னு சொல்லி அந்த வாட்சை 2000 ரூபாய்க்கு அடகு வைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த கடைக்காரரோ 2000 ரூபாய் தர முடியாது, இந்த வாட்சுக்கு 1000 ரூபாய் தான் தர முடியும் அப்படின்ட்டு 4 வாட்சுக்கும் 4000 ரூபாய் கொடுத்துருக்காருங்க. இந்த 4000 ரூபாய் பணம், அதே போல நண்பர்கள் கொடுத்த உதவி, பெற்றோர்கிட்ட இருந்து 2000ன்னு மொத்தமா இவருக்கு 8000 ரூபாய் பணம் கிடைச்சிருக்குது. இந்த 8000 ரூபாயோட சென்னைக்கு சினிமா வாய்ப்பு தேடி பாலா சென்னைக்கு புறப்பட்டு வந்திருக்காருங்க. சென்னைக்கு வந்த பாலா தனது கல்லூரி காலத்துல நண்பரான சபா என்பவர் சென்னையில ஒரு சினிமா கம்பெனில மேனேஜரா வேலை பார்த்திருக்காரு. அவரோட உதவியோட உதவி இயக்குனரா வேலையில சேர்றதுக்காக தினமும் பல சினிமா கம்பெனிகளை ஏறி இறங்கியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம வந்த கையோட சென்னை எல்டாம்ஸ் ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு மேன்ஷன்ல போய் தங்குவதற்கு இடம் கேட்டிருக்காரு. குறிப்பா இந்த மேன்ஷன்ல போயிட்டு இடம் கேட்டு தங்குவதற்கும் ஒரு முக்கியமான காரணமும் இருக்குதுங்க. இந்த மேன்ஷன்ல இருந்து தான் இயக்குனர் பாரதி ராஜா, பாக்கியராஜ், மணிவண்ணன், சுந்தர்ராஜன், கவுண்டமணி, செந்தில், ராமராஜன் என பல சினிமா பட்டாளங்களும் தங்களது ஆரம்பகால வாழ்க்கையை துவக்கியிருக்காங்க. அதனால அதே மேன்ஷன்லயே தனக்கும் ரூம் கேட்டு அங்கேயே தங்கியிருந்திருக்காரு பாலா. பல நாட்களாக பல இயக்குநர்களின் வீட்டு வாசல்ல காத்திருந்த பாலாவுக்கு ராம் திலக் அப்படின்ற இயக்குனர்கிட்ட உதவியாளரா வேலைக்கு சேரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சுங்க. அந்த சமயத்துல பாய்மர கப்பல் அப்படின்ற படத்தை இயக்கிக்கிட்டு இருந்தாரு. அந்த படத்துல ஜனகராஜ் அவர்கள் ஹீரோவா நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த படத்துல முதல் முதலா பாலா அவர்கள் உதவி இயக்குனரா அறிமுகமாகியிருக்காரு. அந்த சமயத்துல அந்த படத்துல எழுத்தாளரா வேலை பார்த்த அறிவுமதி அப்படின்றவர நட்பு கிடைச்சிருக்குதுங்க. அந்த அறிவுமதி அப்படின்றவரு இயக்குனர் பாலு மகேந்திராவுடைய உதவியாளரா இருந்திருக்காரு. இதனால ஒரு நாள் அறிவுமதியை சந்திப்பதற்காக பாலு மகேந்திராவுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே நேரடியா போயிருக்காரு. அங்க பாலு மகேந்திரா அந்த சமயத்துல வீடு அப்படின்ற படத்தை இயக்கிக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த இயக்கத்தையும் அங்க நடக்கக்கூடிய வேலைகளையும் பார்த்த பாலா அவர்கள் வேலையில சேர்ந்தா பாலு மகேந்திரா கிட்ட உதவியாளராக சேரணும்னு அந்த சமயத்திலேயே முடிவு பண்ணி தொடர்ந்து பாலு மகேந்திரா கிட்ட வாய்ப்பு கேட்டு அங்கேயே பணியில சேர்ந்திருக்காருங்க. எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அனைத்து எடுபுடி வேலைகளையும் அந்த படத்துக்காக பாலா அவர்கள் செஞ்சிருக்காங்க. அந்த படம் முடிகிற வரைக்குமே இயக்குனர் பாலு மகேந்திராவுக்கு பாலாவுடைய பெயர் கூட தெரியாதாங்க. அதன் பிறகு தொடர்ந்து பாலு மகேந்திரா கிட்டேயே உதவி இயக்குனரா பாலாவும் சேர்ந்திருக்காரு. வீடு திரைப்படம் தேசிய விருதை பெற்றிருந்துச்சுங்க. அந்த சமயத்துல பாலு மகேந்திரா தன்னுடைய அடுத்த படமான சக்கர வியூகம் அப்படின்ற படத்தை இயக்குனாரு. இந்த படத்துல முழு நேர உதவி இயக்குனரா பாலா அவங்க வேலை பார்த்திருக்காங்க. இதன் பிறகு வண்ண வண்ண பூக்கள் அப்படின்னு பிரசாந்த் நடித்த அந்த படத்தை இயக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த சமயத்துல தாங்க பாலு மகேந்திரா கூட உதவியாளராக இருந்த அனைத்து இயக்குநர்களும் ஏதோ காரணத்தினால பணியை விட்டு போயிட்டாங்க.
ஒரே ஆளா உதவி இயக்குனரா பாலா அவர்கள் அனைத்து வேலையும் இழுத்து போட்டு அந்த படத்தை முடிச்சு கொடுத்துருக்காருங்க. இதனால பாலா அவர்களுக்கு கிரெடிட் கொடுக்குற வகையில தன்னுடைய படத்துல இணை இயக்குனர் அப்படின்னு டைட்டில்ல பாலாவுடைய பேரை போட்டிருக்காருங்க. இது வரைக்கும் 20 படத்துக்கு மேல எடுத்திருந்த பாலு மகேந்திரா அவர்கள் இதுவரைக்கும் இணை இயக்குனர் அப்படின்னு யாருடைய பேரையும் டைட்டில்ல போட்டதில்லை. முதல்ல இயக்குனர் பாலா அவர்களுடைய பேரை தான் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல அதிகபட்ச சம்பளமான ஹீரோவுக்கு அடுத்தபடியா இயக்குனருக்கு அடுத்தபடியா பாலா அவர்களுக்கு 80,000 ரூபாய் பணம் அன்னைக்கே கொடுத்திருக்காங்க. இந்த படம் முடிந்த கையோடு பாலா அவர்கள் தனியா ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி இயக்குவதற்கான முயற்சியில ஈடுபட்டிருக்காரு. தன்னோட குருவான பாலு மகேந்திரா கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு அடுத்தபடியா அவர் படத்தை இயக்குவதற்கான முயற்சியில இறங்கியிருக்காருங்க. இதை தொடர்ந்து தன்னுடைய Sethu படத்தோடைய ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி பல தயாரிப்பாளர்கள்ட்டையும் தன்னுடைய கதையை சொல்லியிருக்காரு. அந்த வகையில ஒரு தயாரிப்பாளர் இந்த படத்தை தயாரிப்பதற்கு ஒத்துக்கொண்டிருக்காருங்க. அதை தொடர்ந்து பட பூஜைக்கான வேலைகளை மும்முரமா இறங்கிய பாலா அவர்கள் பட பூஜைக்கான தேதியையும் குறிப்பிட்டிருக்காரு. மறுநாள் காலையில பட பூஜை அப்படின்னு முடிவு செஞ்சிருக்க போது முத நாள் இரவு தான் பாலா அவர்களுக்கு பேரிடையா தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து ஒரு ஃபோன் வந்திருக்குதுங்க. படத்தை ஏதோ ஒரு காரணத்தினால கைவிட்டதா தயாரிப்பு நிறுவனம் பாலா கிட்ட தெரிவிச்சிருக்கு. இதை தொடர்ந்து துவண்டு போன பாலா அவர்கள் தனது மேன்ஷன்லேயே 2 ஆண்டுகளா முடங்கி இருந்த பாலா அவர்களுக்கு அவரது தூரத்து உறவினரான ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர் ஒருத்தர் இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு ஒத்துட்டு இருந்திருக்காரு. இதன் பிறகு மும்மரமா இந்த படத்தை இயக்குவதற்கு பாலா அவர்கள் முயற்சித்த போது தனது படத்துக்கு ஹீரோவாக முதல்ல அவர் மனதில் தோணுனதே நடிகர் Vikram தாங்க. Vikram அணுகி இந்த கதையை பற்றி சொல்லி இந்த படத்தை இயக்குவதற்கான அனைத்து வேலைகளையும் செஞ்சு திரும்பவும் இந்த படத்துக்கு பூஜை போட்டிருக்கிறாங்க. பூஜை போட்ட கையோடைய ஷூட்டிங்க்கான தேதியும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் ஷூட்டிங் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே பெப்சி தொழிலாளர் சங்கத்திலிருந்து வேலை நிறுத்தம் அறிவிச்சதுனால படம் தயாரிக்கக்கூடிய பணி 6 மாசங்கள் முடங்கியே இருந்திருக்குது. இந்த சமயத்துல பாலா அவர்களுக்கு சாப்பாட்டுக்கே மிகப்பெரிய அளவுல கஷ்டமா இருந்திருக்குதுங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட Vikram அவர்கள் அப்பயே நடிகரா இருந்த காரணத்தினால ஒரு குறும்படத்துல நடிச்சதுனால அவருக்கு 60,000 ரூபாய் பணம் கிடைச்சிருக்குது. அதுல 30,000 ரூபாய பாலா கேட்காமலே கொண்டாந்து பாலா கிட்ட செலவுக்காக கொடுத்திருக்காரு. இதனால பாலாவும் Vikram உம் நெருங்கிய நண்பராயிருக்காங்க. இதை பாலாவே ஒரு மேடையில மன நெகிழ்ச்சியோட தெரிவிச்சிருந்தாரு. அதன் பிறகு ஒரு வழியா 7 மாதங்கள் கழித்து படத்தோட படப்பிடிப்பு ஆரம்பிச்சிச்சுங்க. முதல் கட்ட படப்பிடிப்பு முடிஞ்சிருந்தாலும் படத்துடைய இரண்டாம் பாதியை எடுப்பதற்காக இயக்குனர் பாலா அவர்கள் Vikram கிட்ட 5-6 கிலோ உடல் எடையை குறைத்து வரும்படி 6 மாதம் டைம் கொடுத்து அனுப்பியிருக்காருங்க. இந்த 6 மாசத்துல Vikram அவர்கள் தன்னுடைய எடையை 22 கிலோ குறைச்சி பாலா முன்னாடி வந்து நின்றுருக்காரு.
இதை பார்த்து பாலா அவர்களே கண் கலங்கிட்டாராங்க. ஒரு வழியாக 4 ஆண்டுகளுக்கு பிறகு பாலா அவர்கள் தன்னுடைய படத்தை முழுமையா எடுத்து முடிச்சிருக்காருங்க. படம் எடுத்து முடிச்ச கையோட பல விநியோகஸ்தர்களையும் அழைச்சிக்கிட்டு வந்து தன்னோட படத்தை போட்டு காமிச்சிருக்காரு. அனைத்து விநியோகஸ்தருமே படம் அருமையா இருக்குன்னு சொன்னாலும் படத்தை வாங்குவதற்கு யாருமே முன்வரலங்க. விநியோகஸ்தர்கள்ட்ட மட்டுமே கிட்டத்தட்ட 100 முறைக்கு மேல Sethu படத்தை பாலா அவர்கள் போட்டு காமிச்சிருக்காங்க. இருந்தாலும் படம் வெளிவர்றதுல தாமதமாயிருக்கு, யாருமே வாங்கவும் முன்வரல. ஒரு வழியா இந்த படத்தை ஒரு தயாரிப்பு நிறுவனம் வாங்கி வெளியிட்டிருக்குதுங்க. படத்தை வெளியிட்டு ஒரு வாரமாகியும் தியேட்டருக்கு யாருமே வராத காரணத்தினால இந்த படத்தை தூக்குவதற்கு அனைத்து திரையரங்குகளும் முடிவு பண்ணியிருக்கு. இருந்தாலும் இந்த படத்தை பார்த்த பத்திரிகையாளர்கள் நல்ல விமர்சனத்தை பத்திரிகையில எழுதுனதுனால 10 நாளைக்கு பிறகு தியேட்டருக்கு ஆள் வர ஆரம்பிச்சு படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிச்சுங்க. இதன் பிறகு பாலா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி நம்ம சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் இன்னைக்கு தமிழ் திரை உலகில் தலை சிறந்த இயக்குநர்கள்ல ஒருவரா தன்னைய நிலைநாட்டிக்கிட்டு இருக்காரு.